aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிற விஷயம், தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை நம்மளுடைய மீடியாவில் என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வெளியிடுவது கிடையாது. நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்துக்குரியான பலன்கள் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியில் 29/1/2025 11:32, அதாவது மாலை PM, அதாவது எப்படி சொல்கிறேன்னா இரவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. துலா லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்னத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கேது அண்ட் மாந்தி, அதாவது 2ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா செவ்வாய், 3ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா சுக்கிரன், 4ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரியன் அண்ட் புதன், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா ராகு, 9ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா சனி, 12ல் பார்த்தீங்க அப்படின்னம்னா சந்திரன் அண்ட் குரு. இது ராசிகளின் நிலை. நவாம்சம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதே துலா லக்னம், லக்னத்தில் கேது, 3ல் சுக்கிரன், 4ல் மாந்தி, 5ல் புதன், 6ல் செவ்வாய், 7ல் ராகு, 8ல் சூரியன் புதன் அண்ட் சுக்கிரன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா 12ல் குரு முழு மறைவு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகம் இந்த அமைப்பில் இருக்குது. இந்த ஜனன ஜாதகக்காரருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா படிப்பு என்பது தடைபெற்று நடக்கும். அதாவது கல்வி ஒரு சிறந்த கல்வி அமையாது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நடுத்தர குடும்பமாக இருக்க நேரிடும்.
வறுமைக்கு வாக்கப்பட நேரிடும். பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆள் கொஞ்சம் மாநிறமாக இருக்கக்கூடும். அதாவது கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாக்கு பலிதம் என்பது இவருக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மிதமான கல்வி, போதிய கல்வி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவருடைய உபதேசம் கேட்டு 2 பேர் நடப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மதிக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி கொஞ்சம் தர்ம சிந்தனை உடையவர் என்று சொல்லலாம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு என இவருக்கு சொல்லலாம். தாயாரும் தகப்பனாரும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்ல நிலைகளில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா யோகங்களில் பிற்கூர் யோகம் முற்கூர் யோகம் என்று சொல்வது போல் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிற்கூர் யோகம் என்பதே உண்டு, முற்கூர் யோகம் என்பது கிடையாது என்று சொல்லலாம். கொஞ்சம் போலீஸு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்று தேவையில்லா சில பிரச்சனைக்கு ஆளாவார் என்று சொல்லலாம். தேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா சற்று நோய் உடையவராக இருப்பார் என சொல்லலாம். தேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சற்று நோய் உடையவராக இருப்பார் என்று சொல்லலாம். திருமணத்தின் மூலியமாக இவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட பலன்கள் பூராமே இச்சாதகத்திற்கு நடைபெறும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.